நம்ம தலைவன் உட்காந்துக்கிறான் பாரு. கல்லை அடிக்கலாமா? சார் பாரு, எங்க ஓப்பன் பண்ணி. ஐய் ஏய், சார் பாரு, சார் ஓப்பன் பண்ணி சார் எடுத்து போட்டு உட்கார ஓப்பன்
யாரு?
அக்கா
யாருன்னா
போட்டு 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 போட்டாடா.
கருவாட்டு மரம் அந்த பக்கம் விட்டாடிங்களா?
ஏய், அவர் என்னடா சைக்கிள் ஓட்டுறாரா?
என்ன பேட்டரி?
சில் பேட்டரி.
1200 2000 ரூபாய்.
2000.
என்ன பேட்டரி?
சாம்சங்.
ஆமா,
200.
என்ன பேட்டரியா?
கைக்கு போடுற பேட்டரிடா.
கயிறு போடுறது அது கம்மியாக தான் வரும். கயிறு போடுறது அவனோட செட் ஆகுது தெரியுமா? அந்த பேட்டரி.
அது ரேட் அதிகம்.
வேலவனி சென்று காவலை நீக்குக வேலவனி என்றார். வேலவனி நின்றால் வினைகள் தீர்ப்பவன் சித்தம்
ஏய்,
போன்
அன்பு வணக்கம். நான் யார்? இது எந்த இடம்? இதான் மரகத தரிசனம் என்று இருப்பார்கள். நாட்டை ஆளக்கூடிய மரகத மன்னருக்கு ஆசை மனைவி, இரண்டாவது மனைவி என் பேர் தான் பொற்பன் என்று இருப்பார்கள். இருந்தாலும் கணவரை பார்க்க வேண்டும், அக்காவை பார்க்க வேண்டும், அருகாமையில் காவலை காண வேண்டும் அல்லவா? ஏ காவலா,
ஒரு பக்கம்
அம்மக்கார ரோடு பக்கம் தாண்டி வீடு, அதை
பாப்போம் ஆள் இல்லைன்னா, ஆள் இல்லைன்னா பாப்போம், ஆள் இல்லைன்னா, ஆள் இல்லைன்னா, ஆள் இல்லைன்னா போய் நம்ம உக்காந்து பேசுவோம்.
ஏய், என்ன பாட்டு இது?
இதுதான் கம்மாக்கார ரோடு பாட்டு.
மூஞ்ச பாரு மூதேவி. ஏண்டா வர வர உன் போக்கே சரி கிடையாது.
ஐயோ, இந்த போக்கு சரியில்லைன்னா வேற போக்குல போய்க்க வேண்டியதான்.
டேய், என் கணவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சுக்கிறேன்டா.
அவர்கிட்ட சொல்லிட்டு வச்சீங்கன்னா தான் நம்ம எதுவும் சந்தேகம் பிடிக்க மாட்டாரு.
ஏன்
நம்ம அங்க இங்க சுத்தலாம் ஊர் மேல போய். ஆமா, ஏன் நீ மட்டும்
அதே வேலை தானே எனக்கு.
ஐயோ
நானும் கேட்கணும் தேவடியா?
டேய், யாரு
என்ன போய் போய் அதை பிடிச்சி கீசி கிடக்குற?
யாரு பார்த்து என்ன பார்த்து
போடு
என்ன பார்த்த
போடு தமிழ் விளையாடு.
ஆ, இப்ப நீ கீசி விட்டியா? யாரு நம்ம?
மாமரை போட்ட
காயம் பாரு.
ஆமா, நான் பொட்டை. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் திண்டி தும்பூர் சுபாஷன் வந்து கேட்டு பாரு, பேண்ட் போட்ட பொட்டன்னுவாங்க. ஆமா,
இந்த ஊருக்கு தெரிஞ்சு பண்ணி.
ஏய் அப்படியே குத்தனாச்சு,
டேய், அப்படியே குத்தி குத்தி மூஞ்ச பாரு.
ரெண்டு ஆணினா அடிச்சு விடான்.
ஏன் எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க?
ஏய், கம்முன்னு இருக்க மாட்டீங்களா நீங்க?
டேய் டேய்,
மொட்டையா மொட்டையாடா நீங்க?
நான் ஒரு டிராமா நடிக்கிட்டு
இங்க வா, இங்க வாடா.
இதுல வா. ஏய், வாரியா போல.
யாரு யாரு வாடி சொல்ற? டேய், எதுல காலத்தாமதம் உனக்கு?
என்ன அது ஏன் கேக்குற?
எதுக்கு காலத்தாமதம் உனக்கு?
ஐயோ ஐயோ, அதை புடிச்சி இழுத்து கிடக்காத.
என்ன? ஏன்?
ஏன் பேச வாயாலத்தான்.
டேய் போட்ட, இங்க வாடா. ஏன்டா உன் காலத்தாமதம்? ஏன் காலத்தாமதம் உனக்கு?
அரசாங்கத்துல ஏகப்பட்ட வேலை.
நீ போடுற.
இங்க வா.
எப்படியா முண்டா அந்த பக்கம் தான் நின்னா. அடியுமா அம்மா, தேவருக்கெல்லாம் அடியார் மகளே, அதைத்தான் அடி தேவடியா முண்டான்னா.
டேய்,
ஏய், அப்படின்னா தப்பா நினைச்சுக்க கூடாது. தேவருக்கெல்லாம் அடியாருன்னு என்ன சொல்லு?
என்னது?
இப்ப கோயிலுக்கு போறோமே, கடவுளே அப்படின்னு சாமி கும்பிட்றோம் பாரு, அது மாரி ஆட தேவடியா, அது மாரி.
ஆமா ஆமா. ஏய், அர்த்தமா இருக்கு.
அத்தை நான் முடிச்சு போட்டுக்குவான்.
ஏய், நாக்க என்ன காலத்தாமதம் உனக்கு?
நாக்க சொன்னியா? ஏன் காலத்தம்ம அரசாங்கத்துல எம்மா வேலை தெரியுமா? அதை எடுத்து இங்க வைக்கிறது, இதை எடுத்து அங்க வைக்கிறதும் ஒரே வேலையா போச்சு. நான் மாட்டேன்.
எல்லாருக்கும் தயிர் சாதம் பண்ணது ஒண்ணு.
எல்லாரும் தயிர் சாதமா போடுங்க. நான் அதனால தான் மயிர் மயிராவே கை நீங்க இருக்கேன்.
ஆமா ஆமா.
அவன் எது வைக்காத
டேய்,
நான் வீட்டுலயே விட்டுன்ட்டு வரேன் மணி நேரம்.
எங்கடா போன இவ்வளவு நேரம்?
எங்க போனேன்னு கேக்குறேன்.
ம்
ஐயோ அம்மா, பஸ் ஏறணும் எங்க ஊருக்கு. நான் விழுப்புரத்துல இருந்து வர்றதுக்கு 9ஆம் நம்பர் சின்ன தாச்சூர் பஸ்ல ஏற்றேன். எனக்கும் இந்த சின்ன தாச்சூர் 9ஆம் நம்பர்ல டிரைவர் கண்டக்டர் வர்றாரு பாரு, அவருக்கும் எனக்கும் செம்ம சண்டை அம்மா.
ஆமா. என்ன சண்டை? எதனால சண்டை வந்தது?
என்ன சண்டை? சூத்த எடுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா.
டேய்,
என்ன எதுக்காக இடம் இல்லைன்னு கேள.
நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
பஸ்ல ஏறணுன்னே கண்டக்டர் என்ன கொடுப்பாரு?
டிக்கெட் கொடுப்பாங்க, நீ பணம் கொடுத்தா டிக்கெட் கொடுக்க போறாங்க.
டிக்கெட்டு கொடுப்பாரு. நான் ஏறி 10 ரூபாய் கொடுக்குறேன், அந்த தேவடியா பையனுக்கு டிக்கெட்டு கொடுக்கணுமா?
ஏய், ஓவரா பேசக்கூடாது.
சண்டைன்னு வந்துச்சுன்னா சண்டை தான். டிங்குனா டிங்கு தான், டங்குனா டங்கு தான்.
அதுக்கு அந்த வார்த்தை கேட்பாங்களா?
10 ரூபாய் கொடுக்கணும், அவன் டிக்கெட்டு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
கொடுத்துருப்பாங்களே.
கொடுக்கலையே.
ஏன்?
அப்படியே டிக்கெட்டு கொடுத்தா கூட இருக்கட்டும்.
ஏ ஏ
டிக்கெட்டு கொடுத்தானே என் சூத்த வைக்கிறதுக்கு இடம் காட்டணுமா காட்டக்கூடாதா?
ஆமா.
இந்த பொம்பளைங்க மட்டும் ஏறி உக்காந்த உடனே அவளுங்க அரைமரக்கா சூத்த போட்டுன்னு உக்காந்துக்கிறாளுங்க. ஆம்பளைங்களுக்கெல்லாம் சீட்டே இல்லை இல்லை.
ஏண்டா
எவன் ஜெயிச்சு எவன் ஜெயிச்சு வந்தாலும் பொம்பளைங்களுக்கு தான் பிரின்றான். ஆம்பளைங்களாம் அப்படியே அனாதை ஆக்கி விட்டுறானுங்க. நான் ஏறி உக்காந்த உடனே எனக்கு சீட்டு எடுத்துட்டு சூத்த வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஏ
நான் எங்கள் அம்மாவை அவங்ககிட்ட விட்றான், அவங்க அம்மாவை என்கிட்ட விட்றான்.
சண்டை போறீங்க.
மாற்றி மாற்றி சண்டை போடணும். உங்க அம்மாலே எனக்கு ஆத்திரம் கிளம்பி போச்சு.
ஏய் தோலை உரிச்சிடுவேன்.
கேளு, சண்டை போட்டுன்னு மாயிறான்.
ஏ ம்
மாஞ்ச உடனே என்ன பண்றாரு டிரைவர், என்ன பண்ணாரு, எப்பா எப்பா உனக்கு சூத்து வைக்கிறதுக்கு தானே இடம் வேணும், இந்த இன்ஜின் பக்கத்தில் இன்ஜின் மேலே வைப்பா அப்படின்னாரு.
ஏ ஏ ம்
சரி, ஒரு கூட்டு நம்மளை கொஞ்சம் சமாதானப்படுத்துறாரு, இவர் கொஞ்சம் நல்ல மனுஷன் பொழுது அப்படின்னு நினச்சிக்கினேன்.
ம்
நான் போய் சூத்து அதில் வைக்கலான்னு போனா எனக்கு தெரியாது அம்மா, இவனும் இந்த கண்டக்டரும் டிரைவரும் அண்ணன் தம்பின்னு எனக்கு தெரியாது.
ஏ ஏ கண்டக்டர் கேட்க டிரைவர் கோவம் வந்துருச்சு.
டிரைவருக்கு கோவம் வந்துச்சு பொழுது.
ஏ
இவன் கூட்டு இதுல மேலே உட்கார வச்சா இது சூடாகும் பொழுது எனக்கு தெரியாது.
ஏ
சூத்து கொதி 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 கொதின்னு கொதிக்குது கொஞ்ச நேரத்துல.
ஏ
சரின்னு சொல்லிட்டு நானும் ஆத்திரத்தை பொறுக்கிற மாதிரி மூத்திரம் வேற முட்டி நிற்கிது எனக்கு.
ஏ
வீட்டாண்ட போய் இறங்கி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் உட்காந்துன்னு வரேன்.
ம்
இவன் என்னை கூட்டு உட்கார வச்ச எனக்கு கம்முன்னு இருக்கணுமா இல்லையா?
என்ன சொன்னா?
பக்கத்துல ஒன்றை பிடிச்சிங்கன்னா ஆட்டுறான், ம் ம் ஆடுறான், இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி.
ஏய் அவர் வேலை அவர் செய்யற கீறு போடுறாருடா.
ஐயோ, அவரு கீறு போறாரு, எதனா போறாரு.
ஏ
இதை பிடிச்சிங்கன்னு இப்படி வேகமா ஆட்டுறான், இதை பிடிச்சிங்கன்னு இப்படி திருவுறான்.
ம் ம் அந்த அண்ணன் நீங்க உட்காந்துட்டீங்க.
எனக்கு யோசனை கிளம்பி போச்சு. நான் அனல்ல உட்காந்துக்கிறேன்.
ஏ ஏ
ஓ, இவனும் அவனும் அண்ணன் தம்பி, இவன் நம்மளை சண்டை போடுறதுக்கு முடியாம தான் இது மேல கோவத்தை காமிச்சிக்கிறான் பழுது, அதை புடுங்க முடியாம புடிங்கிறான் பழுதுன்னு நினைச்சினேன்.
ஏ நீ என்ன பண்ண?
அவன் ஈபியில வந்து நிறுத்திட்டு என்ன பண்ணான், டீ குடிக்கிறதுக்கு இறங்கி போனான்.
ஏ
இவன் டீ குடிக்க போனான் பாரு, இதை புடுங்க முடியாம தான் புடிங்கிறார் பழுதுன்னு 4 ஆட்டு 4 அசுக்கு என் கையில வந்து போச்சு.
நீ என்ன பண்ண?
சும்மா விடுவேனா நானே?
புடிங்கி எடுத்துட்ட.
புடுங்கி எடுத்துட்டேன்.
மூதேவி.
என்ன ஐயோ, ஒரு டீ கடையில இருந்து வந்தாரு பாரு.
அப்புறம் என்ன நடந்தது? டீ குடிச்சிட்டு வந்தாரு. அப்புறம்
அதை பார்க்கல, வண்டி ஸ்டார்ட் பண்ணாரு. வண்டி கீரில் இருந்து பொழுது வண்டி மூவ் ஆயிடுது.
ம்
வண்டி போயின்னு இருக்குது. இதை தேடுறாரு அம்மா.
நீ என்ன பண்ண நேரத்துல கையெடுத்து கொடுத்தியா?
நான் என்ன பண்ணேன், இந்தாங்க நான் அதை புடுங்கி வச்சுக்கிறேன்னு பொறுப்பா எடுத்து அப்படி கொடுத்த பாரு.
எப்படி அதெல்லாம்?
இவர் இந்த அதிர்ச்சியில் என்ன பண்ணாரு, பஸ் எடுத்து போய் புளிய மரத்தில் விட்டாரு.
அப்புறம் என்ன நடந்தது?
பஸ் எடுத்து போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு ஆளுங்க எல்லாத்தையும் எடுத்து போய் மெக்கானிக் ஷெட்டில் விட்டு, ஓ
புண்ணாக்கு மக்கள் தாண்டா ஹாஸ்பிட்டல் போய் சேர்ப்பாங்க.
ஐயோ மலையத்துக்கு ஆ எங்க மெக்கானிக் ஷெட்டில் சேர்ப்பாங்க.
பஸ் எடுத்து போய் தான் எங்க சேர்ப்பாங்க? ம்
நான் மலையத்து செஞ்சுக்கிறேன் பொழுது.
எப்படி எந்த நேரத்துல உங்க அம்மா உன்னை பெத்தாங்கன்னு தெரியலையே.
ஏம்மா என்ன பேக்களை பிடிங்கி போட்டாங்கம்மா.
அது உண்மைதான். டேய், உன்னை பெக்கிறதுல ரொம்ப கஷ்டம், பெற்றிருக்க மாட்டாங்க.
ஆ யானை எத்தனை வரத்துக்காக உள்ளே போனார் அவர். நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத.
டேய் ஏவா, சரி சரி, இது எந்த நாடு, எப்படியாப்பட்ட நாடு?
இதுதான் இது எந்த நாடு உனக்கு தெரியாது?
டேய், இதெல்லாம் மலையாள தேசம்.
ஆமாம்மா.
டேய், என் கணவர் பார்த்தாயா?
ஆ ஆ பார்த்தம்மா.
என் அக்காவை பார்த்தாயா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
என்னை எதற்காக தெரியுமா, எதற்காக தெரியுமா செய்ய சொன்னார் தெரியுமா?
ஏன் செஞ்ச
எனக்கு முன்பதாக எங்க அக்கா திருமணம் செய்தார் அல்லவா?
ஆமா,
அவங்களுக்கும் 20 ஆண்டா குழந்தை பாக்கியம் கிடையாது.
அவங்களுக்கும் புள்ள இல்லைன்னாங்க, உனக்கும் புள்ள இல்லைன்னாங்க.
எனக்கு குழந்தை பாக்கியம் கிடையாதுடா.
நான் சொல்ற மாரி வேணா செஞ்சு பாறேன்.
என்ன செய்யணும்?
புள்ள இல்லைன்னு இந்த சக்காத்தி மரம்லாம் சொல்லுவாளுங்க. என்னன்னு சொல்லுவாளுங்க?
ஆமாண்டா, போறவங்க மலடி என்று உரைக்கின்றார்கள்.
முன்ன விட்டு பின்னாடி பேசுவாளுங்க. அதை பாரா பாரா மலடி, அதை பாரா அதை பாரா பாரா புள்ள இல்லாதவ ஒரு வளைகாப்புக்கு கிளிகாப்புக்கு போக முடியுமா?
ஆமாண்டா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எனக்கு இந்த நிலைமையா, அக்காவுக்கு என் நிலைமையா?
ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாது. நான் என்னன்றேன்னா, அந்த சக்காத்திங்க பேசியாவ பேசி கேட்காத.
ஆமாண்டா.
இவளுங்க சொல்லியிருப்பாளுங்க உங்ககிட்ட. என்னன்னு சொல்லியிருப்பாங்க? குளத்துல குளிச்சுட்டு போய் எதனா வேப்ப மரத்தை சுத்து,
போகாத ஆலயம் கிடையாது, கும்பிடாத சாமி கிடையாதுடா.
கும்பிடாத கோயில் இல்லை. அதைத்தான் நான் சொல்றதுக்கெல்லாம் வயசானவளுங்க சொல்லியிருப்பாளுங்க. இந்த மாதிரி புளிய மரத்தை சுத்தமா, வேப்ப மரத்தை சுத்து, முழுத்தோப்பு சுத்து, இந்த மாதிரிலாம் சுத்தமாக புள்ள இருக்கணும்னு சொல்லியிருப்பாளுங்க.
ஆமாண்டா.
இவளுங்க பேச்செல்லாம் கேட்காத. அந்த மாதிரிலாம் சுத்தினா புள்ளையே இருக்காது.
அப்ப என்னடா செய்யணும்?
ஊருக்கு ஊரு 4-5 அரியா பசங்களை பார்த்து சுத்து, உடனே புள்ள இருக்கும். ஆமாம், பட்டு பட்டுன்னு புள்ள வரும் உனக்கு.
ஒன்னவன் 4 பேர் இருந்தா போதும். ஏச்சி ஓடு. டேய், என் கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாம், அவர்கிட்ட போகணும் இப்போ.
சரி சரி.
வா போகலாம். ம் ஆமாம்.
என் இரண்டாவது மனைவி பொற்பணியை பார்த்தாயா?
ஐயோ, அவ தாங்க அருமையானவ.
என்னடா
எட்டானா வைக்க மாட்டான். உட்காரு உட்காரு உட்காரு. நீ ஏன்டா உட்காந்துக்கிறா? கற்பூரம் ஏற்றின வாடா போய் உன் தாலியா இருக்கணும். வந்து வந்து உட்காந்துக்கிறான் அம்மா.
என்னங்க
என்னங்க?
என்னங்க
பொற்பிணி,
அத்தா வந்துவிட்டு.
போத்தான் போத்தான்.
ஏய் என்னங்க, அவன் வாழ நுழையில விடுங்க.
ஆமாங்க, அம்மா வாயில நல்லா நோயிங்க.
ஏய் அத்தா அத்தா, பாத பணிந்தேனி பாதுகாப்பாயோ, நீங்கள் பாதுகாப்பாயோ.
ஆமா, நீ நலமுடன் இருக்கின்றாயா?
அத்தா பாதம் பணிந்தேனி பாதுகாப்பாய்,
எம்மா
பாதுகாப்பாய். வேத மந்திர விவரங்கள் சொல்ல விருப்பம் அளிப்பாயோ, நீங்கள் விருப்பம் அளிப்பாயோ. வேத மந்திர விவரங்கள் சொல்ல விருப்பம் அளிப்பாயோ, நாதா விருப்பம் அளிப்பாயோ.
மாட்டிச்சு மாட்டிச்சு சாமா மாட்டிச்சு சாமா மாட்டிக்கிச்சு.
ஏய் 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 லூசு விடு, லூசு விடு. ஏய் கொஞ்சம் லூசு விடு. ஐய் எல்லாரும் பாக்குறாங்க. ஐய் விடு. ஐயோ கூட பெரும் தும்பரம் போச்சு. ஐய் நானே கொடுக்குறேன் விடா.
எது?
நான் உன்னை என்னத்தான் பண்ண. ஐய் விடு. ஐய் லூசு விடா, லூசு விடு. நான் இதுக்கப்புறம் விட மாட்டேன் விடு. விடு. என் பொண்டாட்டி ஒண்ணே ஒன்று தான் வச்சுக்கிறேன் விடு. நீ கத்துக்கத்துல பெரிய ஆள் போல விடு. நீ சொன்னதானே நான் செஞ்சேன்.
என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
இங்க வா.
அம்மா என்ன
அம்மா நீ என்ன சொன்ன? நில்லு.
என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? நிற்கும் போது என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
கையை புடுறானியா?
கை கால்களை கிழித்து விடுன்னு.
இப்படி கையை பிடிக்க சொல்லு.
ஆமா, மாருக்கு நேரா வருது, நெஞ்சுக்கு நேரா வருது.
இப்ப கை எதுக்கு நேரம் வருது? நெஞ்சுக்கு நேரம் வருது. உக்காரு. என் மேல தப்பே கிடையாது. வா அப்ஜெக்ஷன் ஓவர் ரோல் your honour.
சரி சரி சரி.
இப்போ கையை பிடிக்க சொல்லு.
என்னடா
இப்போ கை எதுக்கு நேரம் வருது? நிற்கும் போது நெஞ்சுக்கு நேரம் வருது.
நெஞ்சுக்கு நேரா வருது.
உக்காரும் போது ஏன்
இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது, போடா.
வைக்க பேர் அது மாதிரி பேரா வேண்டியம்மா.
அத்தா அன்பு மனைவி ஆசை மனைவி பொற்படிய மனதால் வாழ்த்துங்கள் அத்தா.
பொற்படி.
பல நண்டு பல நண்டு பல நண்டு மீதி நண்டு நாளைக்கு போற ஊர்ல வாங்க.
ஏய், நீ என் கணவரா இவர் என் கணவரா?
நான் தான் உன் புருஷன். உங்க ஐயா தான் உன் புருஷன்.
போடா.
நம்ம பொண்டாட்டி அது
என் மனைவி.
ஏய்
ரெண்டு பொண்டாட்டி உனக்கு அது முன்னாடி வந்து போச்சு.
ஆமாடா, அது கற்பிணி.
அது அப்போ அது உள்ள அமுச்சு வச்சிட்டியா? அதுக்கு நான் போய் எதனா வேலை போட பார்க்கட்டா? ரவை மை தடவி வைக்கிறேன், நீ வந்து ரவை வச்சுக்க.
சரி பொற்பிணி, வாழ்க
அத்தா,
என்னம்மா கூட்டியா?
வாழ்க வாழ்க, நலமுடன் வாழ்க.
டேய் உன்னை அழைக்கவில்லைடா, போடா.
அவரு கூட்டியா? அவருக்குன்னு பேர் வச்சுக்கிறாங்க, அந்த பேர் இட்டு கூப்பிட்டா.
டேய் கணவர் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, நீ போ.
ம் சரி சரி.
அத்தா என்னை அழைத்த காரணம் என்ன?
பொற்பிணி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதுக்காக?
நீண்ட நாட்களாக நமக்கு மழலை பருவம் என்பதே கிடையாது.
உண்மைதான் அத்தா.
நானும் இருவரும் சந்தோஷமாக ஒரு நேரத்தை பேசி விளையாடி செல்லலாம் என்பதற்காகவே உன்னை அழைத்திருக்கின்றேன். இருந்தாலும் சந்தோஷமாக ஆடி பாடி இந்த நேரத்தில் விளையாட வேண்டும்.
எப்படி அத்தா?
சிந்தும் தீயே சென்றேனாயிரம் நினைவுகள் போதும், சிந்தும் தீய கீதங்களில் போதும், சென்றேனாயிரம் நினைவுகள் போதும், தற்போது கனியோ கவிதை
அத்தா.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ விருந்தோ கொடுத்தால்
வாங்கடி தேவடியா கூட. ஏய் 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 மணி சீனா விடுறா, சீனா விடுறா.
ஏய் ஏய், என்னடா ஆச்சு? ஏய், என்னடா ஆச்சு?
ஏய் பொட்டா உள்ள போடா. ஏய் வீட்டுக்கு வாடா. ஏய் ஏன் வாடா? எப்படியா போய் அவர்ரா அவர்ரா. நீ ஏன்டா உள்ள உட்காந்துக்கிற? உன்னால தான் நீ ஏன்டா உட்காந்துக்கிற? ஏந்திரா, நீ எப்போ உள்ள போலாம் போலாம் பாத்துங்க. உனக்கு சொல்ல மாட்டேன். ஆட்டமும் வேணாம் ஒரே
ஏய், எங்க போற?
என்ன நான் தினமும் இதே கங்காசியா உங்க கூட ஆட்டம் ஆடுறதுக்கு வழி.
எங்க போற? எங்க போற?
பணம் வாங்கல, பணம் வாங்கல, காலைல பணம் வாங்கல.
ஓடி தேவடியா உள்ள போடி.
ஏய்,
அம்மால யார் அவ பாராண்டா எங்க பிடிக்கிறாங்க?
என்னடா வார்த்தை கேக்குற?
ஏய் இதா அவ உனக்கு பொண்டாட்டியா எனக்கு பொண்டாட்டியாடா?
என் மனைவி.
வந்து வந்து என் மேல பிடிச்சி கை வச்சுங்கடா.
உன்னை பார்த்தாலே தோணுதா?
ஏய் ஆட்டமும் வேணாம் ஒரே.
ஏய், ஆமா, எங்க போற?
ஏய் என்னடா தினமும் இதே மாதிரி என் பொருளை எடுத்து முட்டா என்ன தங்காத?
ஏய், என்ன கேக்குறேன்?
என்னடா, என்ன பொருள் தான்? யாருடா வச்ச? யாருடா வச்ச?
பெரிய தொல்லையா இருக்கு உன்கிட்ட.
என்ன பொருள்?
சீனா அவுக்க முடியுமா முடியாதா உன்னால? சீனா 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 அவுக்க முடியுமா? சீனா அவுக்கு தானே சொல்றான். சீனா தான் அவுக்க சொல்றான்.
உடம்பு ஊர்மி உனக்கு. ஏன் பணம் வாங்கல, பணம்
நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன்.
ஓட்டம்.
நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். இருடா, இருடா. உனக்கு அடி தெரியுமா அடி தெரியாதுன்னு எனக்கு தெரியும்.
என்னடா நடந்தது? என்னடா நடந்தது?
நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னடா?
அது என்ன, நான் தினமும் வாங்கி வாங்கி வந்து வைப்பேன்.
ஏய்,
அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க.
3 மணி தான் வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தேன். எப்படி ஆளுக்கு தேவை பண்றது எதுவுமே சரி கிடையாது.
எங்க எங்க போனாங்க?
ஆமா, உள்ள உட்காந்துக்கிற பாருங்க, நல்லா உம்பரா போட்டேன். அவன் சும்மாவே இருக்க மாட்டான்.
நல்லா ஊடா ஊரு.
பாட்டியாரா ஒரு ஆசிரியர்.
அப்புறம் நல்லா ஊம்புறான், நல்லா ஊம்புறான்.
என்ன நடந்தது சொல்லு.
அவன் என்ன தெரியுமா பண்றான்?
என்னடா பண்ண?
நானே கை கால் நடுங்குதுன்னு பாதி ஓட்காவை குடிச்சிட்டு பாதி வச்சிருந்தான்.
பால்
ஓட்கா பாதி வச்சிருந்தான், வாழைப்பழம் பாதி வச்சிருந்தான். அவன் ஓட்காவை ஏற்று குடிச்சிருந்தா கூட வருத்தப்பட்டுருவான்.
பரவாயில்ல.
அந்த வாழைப்பழத்தை யார் எடுத்து துண்ணு சொன்னான் அவனை?
வாழைப்பழத்தை
அந்த வாழைப்பழம் எனக்கு வேணும்.
கடையில போய் ரெண்டு வாழைப்பழம் கேட்டா
வாழைப்பழம் எனக்கு வேணும், இப்போ வேணும்.
நீ வச்சுக்கிற
கொடுத்துட்டு ஆட்டம் நடத்து.
வாழைப்பழம்
ஆமா.
டேய் குடிகார கம்யூனிட்டி,
வாழைப்பழம் தானே
ஏன்?
குடிக்க கூடாதுல, குடிச்சா குடும்பம் கெட்டுடும்.
ஆமா ஆமா.
அந்த கன்றாவி எப்படி நான் குடிக்கிறீங்க?
ரெண்டு பாட்டில் பையில இருக்குது, பார்த்தேன் போ.
போடா.
ஆன்ஸ் போடுறவனும் லாவா குடிக்கிறவனும் கொட்டா பின்னாடி போய் குடிக்கிறவனும் குடிச்சிட்டு வந்து வேஷம் ஆடாத குடிக்கிறவனும் வேனூர்ல குடிக்கிறவனும் இத ஒரு கம்பெனில தான்டா வச்சுக்கணும்.
ஏங்க நான் இப்பயும் அவன் ஓட்கா குடிச்சதை நான் கேட்கல. நான் இப்பயும் அவன் ஓட்கா குடிச்சதை கேட்கல.
நீ ஆட்டம் ஆடுற.
அவன் ஓட்கா குடிச்சதை நான் கேட்கவே இல்லை. எனக்கு அந்த வாழைப்பழம் சைடிஸ் வச்சு போறான்.
வாழைப்பழம் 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 வாழைப்பழம். ஆமா சரி இருப்போம்.
டேய் இரு இருங்க, இங்க வா
யார் வீட்டு பேக் இது? உன் பேக்லயா துணி வச்சுக்கிற?
வாடா,
என்னடி அம்மா என்ன வருது?
இங்க வாடா.
ஐயோ பக்கத்துல
டேய் டேய், பொம்பளை சேகர் விட மாட்டேன்.
யார் பேக்டா இது?
பொம்பளை வாசு.
இதே புத்தி
ஏய் என் பேக்கும் அதே கலர், என் பேக்கும் அதே கலர்ல இருந்துச்சு.
டேய்
போ,
தொலைச்சிடுவேன் தொலைச்சி.
எடுத்து போடா.
நீ தொலைச்சனா நான் கண்டுபிடிச்சிக்குவான். போய் அந்த வாழைப்பழத்தாலே நல்லா வந்துக்கிறான்.
ஏதா முதல்ல வாழைப்பழத்தை பொற்படி
அக்கா
அவனே மச்சான் அவருமே
இதுபோல் ஆடி பாடி விளையாடி விளையாடி நேரம் போவதே தெரியாது. உன் அக்காவை சென்று அழைக்க வேண்டும். இருவரிடத்திலே ஒரு செய்தி உரைக்கப் போகின்றேன்.
அப்படியே அக்கா.
ஆமா, புறப்பட்டு போகலாம்.
யானை குட்டி ஒன்றும் வரலடா. யானை குட்டி இருந்து வரான். இதுடா
வாமா
அது போருக்கடா.
அக்கா அக்கா
உங்களை இருவரும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக தங்கா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேக்கா.
நல்லா இருக்கியா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்டி.
ரொம்ப ஏமாந்தீங்களே.
இது அக்கா பழகுது, அது பாவு அப்பா பகுது.
என்ன பண்றது, இந்த பாவிக்கு போட்டுட்டு
இது அக்கா
இது அக்கா, இது பாவு அப்பா.
ஏய் பாப்பாடா, உங்களுக்கு வைக்கிற சாப்பாடுல இந்த நாய் தின்றானா?
அதத்தான்
நாய்
அவருக்கு தான் இது.
ஏய் இங்க வா, ஊர் சோறு யாருக்கு ஒத்துக்கிறதே கிடையாது.
நான் மட்டும்தான் ஊர்ல போய் சோறு தோன்றேன். நீங்க எல்லாம் கப்புல கட்டின்னு வந்துடுறீங்க.
ஏய்
சுவாமி பாருங்க.
கற்பிணி பொற்பிணி, உங்கள் இருவரையும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அத்தா எதற்காக?
நீண்ட நாட்களாக நமக்கு குழந்தை என்பதே இல்லை.
ஆமா,
அதனால் என் மனதிலே ஒரு யோசனை தோன்றுகிறது.
என்ன யோசனை?
இப்போது நான் எங்கு தெரியுமா செல்ல போகின்றேன்?
எங்கே?
இமாச்சலம் செல்ல போகின்றேன்.
அப்படியா?
எதற்காக அத்தான்?
இமாச்சலம் சென்று அந்த ஈசனை நேரிலே பார்த்து அரிய பெரிய வரங்களை பெற்று நமக்கு ஒரு மழலை செல்வம் கிடைக்கும் என்பதற்காகவே குழந்தை வரம் வாங்குவதற்காக செல்கின்றேன்.
பார்த்து
அந்த சிவனைய நீதியை கூறிய போதனை செய்கின்றேன்.
அப்படியா?
அந்த ஆதிசிவனைய நீதியை கூறிய போதனை செய்கின்றேன். எனது விழாவிடத்திலே மலர்குடம் மாதவிடை எனப்பார்.
ஏண்டி வீட்டுக்காரன் சுதிமதி கேட்டு போய் கிடக்குறான் பகுதிக்கு.
கற்பிணி,
ஏன்
ஆமா, கூப்பிடுறோம் ஈஸ்வரன்
டேய், அறிவு கட்டவன, அவரு வரத்தை வாங்க போறாருடா.
ஆ ஓ, வரம் வாங்க போறாரு.
சிவபெருமானை பார்த்து வரத்தை வாங்கிட்டு குழந்தை பாக்கியம் எங்களுக்கு கேட்டுன்னு வர போறாரு.
ஓ, கேட்டுங்க.
ஆமா
அவர் வரத்த கொடுப்பாரு, அந்த வரத்து மூலியமா உள்ள வரும்.
ஆமாடா.
போட்டு போட்டு.
அந்த ஆதிசிவனை நீதியாய் கோரி போதனை செய்து ஒரு வரத்தை வாங்கி வரப்போகின்றேன். நான் வரும் வரை சர்வ ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும்.
அப்படியா? அப்படியா?
அடுத்து ரெடியாகிறாங்க.
தங்கா, உன் கணவரோ அந்த சிவனை கோரி தவம் மேற்கொண்டு அப்படி என்றால் அவர் நல்ல முறையில் சென்று வரட்டும்.
அக்கா. ஆமாக்கா, அதுக்கு நம்ம என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
ம், ஆமாண்டி, ஆகட்டும்.
அந்த பூஜை செய்து வழக்கம் அல்லவா? சென்று
சரி. ஓ மாதா, எங்கள் குலமாதா, குலமாத நலம் காக்கும் குணமாதா,
டேய் 14 நாளானிக்கு.
குடிவாழ்வில் திருமாதா, வண்ண கோமாதா.
நாளானிக்கு பேர் என்னடா?
ஓ மாதா, எங்கள் குலமாதா, குலமாத நலம் காக்கும்
ஏய் மச்சான் கம்முனு பின்னாடி இருந்தா பாப்பா.
திருமாதா,
ஏய் நேரா வைடா சரியா. என்ன சாப்பாடு?
பாடி
ஏய் சாம பிஸ்கெட்டா? ஆ ஆகட்டா. ஏய் ப்ளீஸ்டா, ஏய் ஒன்று குடுறா ப்ளீஸ்டா. சாம சாம. ஏய் ஒன்னு தானே வச்சுக்கிறேன். ஏய் நான் அப்புறம் 2 மணிக்குள்ளே வாங்கி தந்துடுறேன். பங்காளி நிஜாம்பா கூட.
பகல் உறவி
ஊர்ல இருக்கிற நாட்டாம எல்லாம் கூட ஊர்ல இருக்கிற நாட்டாம எல்லாம்
அக்கா.
பங்காளி செட்டு மேல கை வச்சுருந்தானா என்ன பிரச்சனை ஆயிருக்கும்?
அருளாய்
வாங்கடா, அவங்க நிஜாம்பா இருக்குடா. கண்ணில் வச்சு டீ வாங்கி தர மாட்டேன் சொல்லுவேன் நானு. 20 ரூபா சொல்லு, டீ வாங்கி தருவோம்.
ஓ மாதா.
நிஜாம்பா சாமி டீ வாங்கி தருவோம். அப்பதான். கட் பண்றா பண்றா. கட்.